வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த கந்தன் இன்று உன் முன்னால் மஞ்சள் குங்குமத்தோடு வந்து நிற்கின்றேன். இந்த நல்ல நாளில் உன்னுடைய வாழ்க்கை நீ விரும்பியது போல உனக்கு மாறக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கித் தர இந்த கந்தன் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என் குழந்தையே, என்னவானாலும் சரி, இன்று நான் நினைத்ததை உன் வாழ்க்கையில் சாதிக்காமல் செல்ல மாட்டேன். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றதோ அதையெல்லாம் சரியாக உனக்கு நான் நடத்திவிட வேண்டும். நீ என் முன்னால் நின்று கேட்கும் ஒவ்வொரு வரங்களையும் இந்த கந்தன் உனக்கு அள்ளி கொடுத்து விட வேண்டும். கந்த சஷ்டி விரதத்தினுடைய இரண்டாம் நாளான இன்று இந்த விடியலில் அப்பன் உன்னை நிச்சயமாக தேடி வந்ததற்கான காரணம் உன் மனதில் இருக்கின்ற சில எண்ணங்களை நான் என்னவென்று தூசி தட்டி பார்ப்பதற்காகத்தான். மங்களகரமான நிகழ்வுகள் நம் வாழ்க்கையில் நடந்து விடாதா? மங்களகரமான சூழ்நிலைகள் எல்லாம் நம் வாழ்க்கையில் நடந்து நமக்கான நன்மைகளை தந்து விடாதா என்று சொல்லி நீ ஏங்கி தவிக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை ஒட்டுமொத்தமாக கொடுக்க வருகிறது என்றால் அதனை நீ எப்பொழுதுமே எந்த நொடியிலுமே கவனமாக பெற்றிட வேண்டும். நேற்று வரை சிலருக்கு முக்கியமாக இருந்த நீ இன்று ஒதுக்கப்படுகிறாய் என்றால் அப்பொழுதே புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களினுடைய மனதில் உன்னை பற்றிய உறுதியான சிந்தனைகள் எதுவும் இல்லை என்று. அவர்கள் உன்னை வெறுப்பதற்கான நேரத்தை எதிர்நோக்கி நின்றிருந்திருக்கிறார்கள் என்று. எப்பொழுதுமே உண்மையான அன்பு கொண்டவர்கள் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகி விடுவது கிடையாது. அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகிச் செல்ல நினைப்பதும் கிடையாது. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை சரியாக உனக்கு புரிய வைக்க வேண்டும். உன் முன்னால் நின்று நான் உனக்கு எதையெல்லாம் தருகின்றேனோ அவை அத்தனையையுமே நீ எந்தவித கவனக்குறைவும் இல்லாமல் முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுவரையிலும் நாம் சந்தித்த விஷயங்கள் என்னவென்று யோசித்து என் குழந்தை நீ மனமுடைந்து நிற்கிறாய். என்னதான் நடக்கிறது நம்மை சுற்றி? அப்படி என்ன விஷயங்கள் தான் நடக்கிறது? நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நிலையானதுதானா என்பது போன்ற பல எண்ண உணர்வுகளை உனக்குள் தந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நீ எதையுமே அடையும் முயற்சியில் இறங்கிவிட்டால் கந்தனை மனதில் வைத்துக்கொண்டு அந்த விஷயத்தை அடையும் வரையிலும் நீ போராடி கொண்டிரு. அந்த விஷயத்தை உணரும் வரையிலும் நீ என்னவென்று துணிந்து நில். உன்னை நான் எப்பொழுதுமே என்னுடைய அரவணைப்பில் வைத்து பாதுகாத்து வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் உன்னை என்னுடைய அன்பில் வைத்து நான் வழி நடத்துகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, உனக்காக எப்பொழுதுமே நான் உன் முன்னால் நிற்கும் இந்த காலம் இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் உனக்கு சரியாகவே எடுத்துச் சொல்ல வரும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிடாமல் உனக்கு வேண்டியதை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்க கந்தன் உன்னை தேடி தேடி வந்து கொண்டே இருப்பேன். எப்பொழுதுமே ஒன்று மட்டும் என் பிள்ளைக்கு நினைவில் இருக்க வேண்டும். நாம் வணங்குகின்ற தெய்வம் இந்த திருச்செந்தூர் கந்தனாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அவரை விட்டு நாம் விலகிவிடக் கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் என் பிள்ளை எதையுமே யோசித்து நீ நிச்சயமாக வருந்திக் கொண்டிருக்க கூடாது. உனக்கென நான் தரக்கூடிய எல்லாமும் உன்னை எப்பொழுதுமே நிச்சயமாக மகிழ்ச்சிப்படுத்திக் கொண்டே இருக்கும் அல்லவா? எப்பொழுதுமே உனக்குள் இருக்கின்ற சந்தோஷங்களை தந்து கொண்டே இருக்கும் அல்லவா? இனி என்னதான் நடக்கும் ஏதுதான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்காக நான் தரக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் எந்த இடத்திலும் நீ விரும்பியது உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எத்தனையோ முறை என் பிள்ளை நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் உனக்கு கொடுத்துவிட நான் முடிவு செய்திருக்கிறேன். ஆனால் சில நேரங்களில் சில விஷயங்கள் உனக்கு சில தருணங்களை கொடுத்து விடாமல் இருந்து விடுகின்றது. சில தருணங்களை உனக்கு தந்து விடாமல் பின்னே வந்து விடுகின்றது. அப்படியானால் எந்த இடத்தில் நமக்கு என்ன நடக்கிறது என்பதனை நாம் கவனிக்க வேண்டும் அல்லவா? எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தருகிறது என்பதனை நாம் நிச்சயமாக உணர்ந்திட வேண்டும் அல்லவா? எதுவென்றாலுமே நாம் ஆசைப்பட்டதை நாம் அடைந்து விட வேண்டும். என்ன நடந்தாலுமே நாம் எதிர்பார்க்கின்ற விஷயத்தை நிச்சயமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையும் நான் உனக்காக உன் முன்னால் வருகின்ற இந்த காலத்தை நீ முடிவு செய்ய தயாராக இருந்து விட்டால் அது போதும். நீ நினைத்தால் அதை உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். நினைத்தால் அதை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக எப்பொழுதும் உன்னுடையதாக நான் நடத்தி தருவேன். என்னாலுமே என் குழந்தை, நீ யோசிப்பதையெல்லாம் நிச்சயமாக நினைத்து வருந்தி கொண்டிருக்காதே. இனிமேல் உனக்கு என்ன நடக்குமோ அதை நான் எப்பொழுதுமே எந்த இடத்திலும் சரியாக தந்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. உன்னோடு இந்த கந்தன் பயணிக்கும் இந்த காலம் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களும் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளையும் உன்னை விட்டு நீக்கி உனக்கான மாற்றங்களை அது தரும். கந்தன் சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடப்பதை நீ நிச்சயமாக கண்கூடாக கண்டுகொள்வாய். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னுடைய மனதிற்குள் பதியட்டும். நான் எந்த இடத்திலும் உனக்காக வருகிறேன் என்பதனை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னுடைய மனதிற்குள் நீ யோசிக்கின்ற சில விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ எப்பொழுதுமே நினைவில் வைத்து கொண்டிருந்தாயானால் அந்த இடத்தில் நின்று நான் உனக்காக எல்லாவற்றையுமே நல்லதை நடத்தி உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும்படி நான் ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எத்தனையோ முறை நான் உனக்காக வருகிறேன். ஆனால் ஏதாவது ஒரு முறை மட்டும்தான் நீ இந்த கந்தனை உணர்கிறாய் என்றால் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் ஏதோ ஒரு தீய விஷயம் இருந்து உன்னை ஆட்டி படைப்பதும் அது என்னை நெருங்க விடாமல் தடுத்து நிறுத்துவதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்றாலுமே நாம் எதிர்பார்த்தது ஒன்று இந்த வாழ்க்கையில் நமக்கு அடிக்கடி நடக்காமல் போவதும் நாம் எவ்வளவு முயற்சிகள் செய்தும் அது நமக்கு கிடைக்காமல் போவதும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஆட்டி படைத்த சோதனைகள் எல்லாமும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி எப்பொழுதுமே நான் இருக்கும் நேரம் உனக்குள் இருக்கின்ற தீய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகும் பொழுது இவை அத்தனையும் உனக்கு நல்லதை கொடுப்பதை நீ புரிந்து கொள்வாய். இவை அத்தனையுமே உனக்கு எல்லா விஷயங்களையும் நடத்துவதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் பிள்ளை, நீ எதையுமே நினைத்து நீ வருந்திக் கொண்டிருப்பதை விட, எந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் நீ கலங்கிக் கொண்டிருப்பதை விட நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனையும் உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து சேர்வதை நீ புரிந்து கொள்வதையும் உணர வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை நீ தவிர்த்து விடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னை தேடி நான் எப்பொழுது எல்லாம் உன் முன்னால் வருகின்றேனோ அப்பொழுது எல்லாம் நீ இதையெல்லாம் கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ளும் பொழுது கந்தனின் நாமத்தை சொல்லாமல் இருக்க மாட்டாய். கந்த சஷ்டி கவசத்தை தினம் தினம் உன் வீட்டில் ஒலிக்கச் செய்யாமல் இருக்க மாட்டாய். உன்னை சுற்றி இருக்கின்ற தீய விஷயங்கள் விலகினாலே நிச்சயமாக உனக்கு தானாகவே எல்லாமும் சரியாக நடக்கும். எல்லா விஷயங்களும் உனக்கு தெளிவாகவே கிடைத்து கொண்டிருக்கும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலுமே இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நிற்கும் வரை உனக்கு எப்பொழுதுமே மகிழ்ச்சி என்ற ஒன்று கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கந்தனை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இவை அத்தனையுமே உனக்கு என்னாலும் சரியானபடி கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்பனை நினைத்த உனக்கு மஞ்சளும் குங்குமமும் கொண்டு வந்திருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் மங்கள நிகழ்வுகளும் அடுத்தடுத்து நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதற்கும் அப்பனை துணை கொண்டு ஒரு முயற்சியை செய். நிச்சயமான வெற்றி உனக்கு உண்டு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.